மருமோள வந்துட்டியா? ரொம்ப நேரம் தேடின பாத்துக்க. கொஞ்ச நேரம் உன்னை காணலனாலும் மனசு காணலையே காணலையேன்னு தேடுது பாத்துக்க.
என்ன ஒரு பாசம், என்ன ஒரு பாசம்.
ஆமா மருமோள, என் மவளை விட உன் மேலதான் அவ்வளவு பாசம் எனக்கு. பின்ன நான் தேடாம இருப்பனா உன்ன?
தே, இவ்வளவு பாசம் வச்சிருக்கீல, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரணும் தே. எனக்கு ரொம்ப ஆசை தே.
மருமோள சர்ப்ரைஸா எனக்கா? சொல்லு மருமோள, என்ன சர்ப்ரைஸ் இருக்கு? சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லல தே, நான் காட்டுதே, நீங்களே புரிஞ்சுக்குவீங்க அந்த சர்ப்ரைஸ. உங்க பாசல சொன்னா சர்ப்ரைஸ்.
காட்டு மருமோள காட்டு, அதுக்கு தானே காத்திருக்கேனா.
எதே கண்ணை துறங்கதே, கண்ணை துறங்க. மயக்க போட்டு இப்படி விழுந்துட்டேலா உங்க முவளை பார்த்த உடனே. எதே அரக்கத்தை காணலா இருக்கேளா போயிட்டேலா? சத்தம் கொடுங்க தே, சத்தம் கொடுங்க. அடியே உன்னாலதான் அப்படி இவ்வளவு பிரச்சனையும். வாயை திறந்தேன்னு வச்சுக்கோ ஒரு சமட்டு கொடுப்பேன், வாய் இருந்தாலும் அப்படி வடக்கு நீக்கி போயிரும். ஆகா புரிஞ்சு போச்சு. எங்க மாமியா கிழவி ஓட்டக்கண்ணு போட்டு அப்படியே பாக்குதே, கண்ணு தெரியுது, படக்கு படக்குன்னு மூடி மூடி முழுக்கி. ஆகா எவ்வளவு நடிப்பு.
மருமோள நான் இப்ப வருத்தத்துல இருக்கேன், கிச்சல கட்டிட்டு இருக்கியா? பிளாட்டா படுத நீ. ஒரு மாமியாக பயமே இல்லையா உனக்கு?
அன்னைக்கே சொன்னதுதான் தே, நானும் நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு. எந்திரிக்கத்தே, எந்திரிச்சி உங்க அழகு மோவல பாருங்க தே, பாருங்க.
சும்மாரி மருமோள, அவளை பார்க்க எனக்கு விருப்பம் இல்ல.
உங்க அழகு முகத்தை திருப்புங்கோ எத்தே, திருப்புங்கோ.
சும்மா இரி, நேரம் காலம் தெரியாம விளையாட்டு பண்ணாத.
தே, ரொம்ப ஓவரா பண்ணாதியா. ஜூஸ் கீஸ் வேணுமா? அதுக்கு தானே மயக்கடிச்சு விழுந்த மாதிரி ரொம்ப நடிக்கியோ.
ஜூஸா அண்ணி போட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்காவ போல இருக்கே. சரி எந்திப்போம், வேற என்னத்த செய்ய. நம்மளும் அண்ணி வந்து தூக்கி விடுவாவோன்னு பார்த்தேன். உப்பு மூட்டையில இருந்து தூக்கி மூட்டையை தூக்கி எறிஞ்ச மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டாவோ. சரி அதுக்கு என்ன, போனா போகுது. ஜூஸ் தான் இருக்குல்ல, குடிச்சி அப்படி தெம்பா இருப்போம்.
ஆகா பஞ்சவர்ண பாட்டி வந்தாச்சு. இனி பிரச்சனையை ஊதி பெருசாக்கிருமே. இந்த நேரத்துல இந்த மாமியார் வேற மயக்கம் போட்ட மாதிரி சீனை போட்டுட்டு இருக்க. இப்போ பஞ்சவர்ண கிழவிக்கு ஒண்ணு தெரிஞ்சா போதுமே, ஊர் முழுக்க தம்பட்டை அடிச்சு கொட்டு அடிச்சு போடுமே.
செல்லத்தாயி, உன் மவ திரும்பி வந்துட்டாளா? வந்து கிளவி போலியா, ஓடி வந்துட்டா போல இருக்க, என்ன யாதுன்னு பாக்கிறதுக்குன்னு.
தே சிசிடிவி கேமரா வந்துட்டு எந்திரிக்கத்தே முதல்ல. படுத்து கிடந்து பாடா படுத்தாதியா.
இருக்க மாட்டா, ஒரு இடத்துல இருக்க முடியாது என் மாமியாரிக்கு. அந்த ஆளு பூத்துட்டா பத்தியா?
அக்கா, உன் மாமியாக்காரி இப்படி உருண்டுட்டு வராளா, எப்படிக்கா வச்சு சமாளிக்க வீட்டுல?
எடி வேற என்னத்த செய்ய, மாமியாரா போயிட்டாலே வச்சு ஒப்பேத்தணும்ல. காலம் முழுக்க இதான் கதை என் கதை. ஏக்கா பேசாம நான் ஒண்ணு சொல்லுதேன் கேளு.
சும்மா சீக்கிரம் அவுத்து விடுவோம் ஐடியாவை.
ஏக்கா உன் மாமியார அவ மொவ வீட்டுக்கு அனுப்பி விட்ற வேண்டியதுன்னு ஒரு மாசம் அங்க இருக்கட்டும்னு வச்சிரு. அங்க இருந்து போறதுனாக்க தெரியும், அங்க இந்த மாதிரி அங்க இங்கேயும் ஓடி சாட முடியாதுல்ல.
ஆமாக்கா, பேசாம உங்க மைனிகாரி வீட்டுக்கு அனுப்பி விட்டுற வேண்டியதுனக்கா.
நானா மாட்டேன்னு சொல்லுதே, ஒரு நாள் சாட மடையா சொல்லி பார்த்துட்டேன். எத்தை உங்க மொவ வீட்டுல போய் ஒரு மாசம் இருந்துட்டு வாங்கன்னு போக மாட்டேங்க. சரி என்ன நடக்கு யாது நடக்கு இங்க இருந்து பாப்போம்.
என்னென்ன நடக்க போதோ தெரியலையே, நம்ம ஒண்ணு நினைச்சோம் அது ஒண்ணு நடக்கு. என்ன சொல்ல தாயி, போன மச்சான் திரும்பி வந்த கதையா மவ திரும்பி வந்துட்டா போல இருக்க.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்தா இதுக்கு என்ன பிரச்சனையா?
அது வந்து பஞ்சவர்ணக்கா.
இருங்க, இதுக்கு நான் பதில் சொல்லுதேன். பஞ்சு பாட்டி.
என்ன செல்ல தாய்க்கு மருமோள, என்ன பார்த்து பஞ்சு பாட்டிங்க? என் பேரு பஞ்சவர்ணம்.
பாட்டி, என் பேரு என்ன பேரு? சின்ன பொண்ணு. எல்லாரும் என்ன சுருக்கி எப்படி கூப்பிடுதாவோ, செல்லமா சின்னன்னு கூப்பிடுதாவோ. எங்க நாத்தனார நாத்துன்னு நாங்க எல்லாரும் செல்லமா கூடுதோம். அதே மாதிரிதான் உங்க பேரு பஞ்சவர்ணம்ல, அதான் பஞ்சு பாட்டின்னு செல்லமா சுருக்கி கூப்பிட்டேன்.
அட ஆமா, செல்லம்மா தான் நீனு கூப்பிட்டு இருக்க. சரி நீ அப்படியே கூப்பிடு, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு பாத்துக்க.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன தெரிஞ்சாகணும்?
என்ன நாத்து செவுத்துல அடிச்சு பந்து மாதிரி திரும்பி வந்துட்டா போல இருக்கு. அதை தான் உங்க மாமியாக்காரிட்ட கேட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ள நீ இடையில பூந்துட்ட.
அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லுதேன்.
சின்னு, என்ன பிரச்சனை? மாமியாக்காரி உன் நாத்துவ அடிச்சு வரட்டிட்டாளோ, இல்லனா அவ புருஷன் அடிச்சு வரட்டிட்டானா? என்ன பிரச்சனை, யாது பிரச்சனை சொல்லு, உனக்கு தான் தெரிஞ்சிருக்குமே.
சொல்லுதே, அதுக்கு தானே நான் இருக்கேன். கொஞ்சம் தள்ளி வைங்க. ஒரு மாதிரி மூஞ்ச பக்கத்துல வைக்கும் போது பார்க்க ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கு.
சொல்லுமா சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு.
போருங்க தே, நான் பேசிக்கிட்டேன். என்ன கட்டியோ பிரச்சனை என்ன?
ஆமா எனக்கு தெரியும், அப்பவே தெரியும், இவங்க இருந்து போகும்போதே தெரியும் எதையாவது பிரச்சனை இழுத்துக்கிட்டு தான் மறுபடியும் அம்மா வீட்டுக்கு வருவான்னு. உன் நாத்து எங்க போக போறா எல்லாரும் தெரிஞ்ச கதை தானே.
பஞ்சுபாட்டி, யார் சொன்னது பிரச்சனைன்னு?
அப்பா நாத்து திரும்பி வந்திருக்க.
பிரச்சனை இருந்தாதான் திரும்பி வருவாங்களா அம்மா வீட்டுக்கு?
என்ன பிரச்சனையை இழுத்துட்டு வந்த? உன் மாமியாரிகிட்ட சண்டை போட்டுட்டியா?
இந்த பாருமா, வாயை திறக்காத, பேசாம இரு கொஞ்ச நேரம்.
பஞ்சுபாட்டி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எங்க நாத்துவுக்கு மாமியா ஏதோ ஒரு டூருக்கு போறாளாம், எங்கேயோ காஷ்மீருக்கான்.
என்னது காஷ்மீருக்கா?
எங்க மாமி எங்க காஷ்மீருக்கு போயிருக்கா? அவ வீட்ல தானே கிடக்கா. வம்பு இழுக்குதுன்னா என்கிட்ட சண்டைக்கு தானே வந்தா.
50 வயசுக்கு மேல உள்ளவங்களெல்லாம் ஃப்ரீயா அவங்க தெருவுல டூர் கூட்டிட்டு போறாங்களா, அதனாலதான் காஷ்மீருக்கு போயிருக்காவோ.
கடவுளே, இன்னும் எனக்கு 50 ஆவலியே, இல்லன்னா நானும் சேர்ந்து டூருக்கு போயிருப்பேனே ஃப்ரீயாவா?
உங்களுக்கு நம்புதாகலையா? சரி, பொறவு பாத்துக்கலாம் அந்த கதையை. அவன் மாமியா வேற நேத்து டூருக்கு கிளம்புதான் இருக்கு. அதுக்கப்புறம் அவ மாப்பிள்ளைக்கு வேற டூர், எந்த ஊர்? சி டூர் இல்ல, ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட் ஏதோ ஹைதராபாத்தா? ஆமா ஹைதராபாத். அங்க போட்டிருக்காவலாம். அங்க ஒரு வாரம் ப்ராஜெக்ட் போட்டிருக்கான்.
என் மாப்பிள ஹைதராபாத் போயிருக்காரா?
செல்ல தைக்கு மருமோல, இது நம்புற மாதிரி இல்லையே.
கிழவிக்கு மண்டையில கொட்டுனா தக்காளி சட்னி வெளியே வந்துரும். விஷம், அவ்வளவு விஷம். அஞ்சு பாட்டி, எங்க நாத்துட்டு கேட்டு பாருங்க, அவ கல்லு குத்தி மாதிரி இங்க நிக்கா பாருங்க. என் நாத்து வாய பிளந்துட்டு இருக்கா, சொல்லு.
ஆமா பாட்டி, எங்க அண்ணி சொன்னதெல்லாம் உண்மைதான். எங்க மாமியாக்காரி கன்னியாகுமரி டு காஷ்மீர் டூர் போயிருக்கா. இன்னும் ஒரு மாசம் கழிச்சு தான் வருவா. என் மாப்பிளைய ப்ராஜெக்ட் விஷயமா கம்பெனில இருந்து ஹைதராபாத் அனுப்பியிருக்காவோ.
ஆமாக்கா சொல்லுதல்ல என் மொவ, ரெண்டு பேரும் இல்லைன்னா எப்படி தனியா இருக்க முடியும்? அதான் அங்க வந்திருப்பா போல இருக்கு. எனக்கே தெரியாதுக்கா, இப்பதான் நான் பாக்கேன்.
இப்ப எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேலா? இப்பதான் அவ மாப்பிள்ள ஏசி கார் பிடிச்சி அவளங்க அனுப்பி விட்டுருக்காரு. வெயில்ல போவாதம்மா, பஸ்ல ஏறி அங்க இங்கேயே சுத்திட்டு கிடப்ப, கருத்து கருத்து போயிருவ, அதனால நீ ஏசி கார்ல போமான்னு ஏசி கார்ல புக் பண்ணி விட்டுருக்காரு.
அப்படியாக்கா?
உன் மாமியக்காரியை எப்படி ஏமாத்துற சின்ன பொண்ணு, இன்னும் என்னென்ன சொல்ல போறாலும் தெரியல.
இன்னைக்கு சின்ன பொண்ணுகிட்ட மாட்டி சேத்தா. கேட்டி மக்கா, என்கிட்ட சொல்லவே இல்ல, ஏசி காரா புடிச்சு விட்டாரு மாப்பிள.
இந்த பாருமா, எனக்கு இருக்க கோபத்துல என்ன சொல்வேன்னு எனக்கே தெரியாது. கொஞ்ச நேரம் பேசாம இரு.
என் மொவ இருக்காள, ஒரு வாய் பேசிடக்கூடாது, உடனே எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சிட்டு தான் நிப்பா. தொப்பி வச்ச மருமே நல்ல மருமேன்னு எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னால சொன்னவோ அதே மாதிரிதான் இருக்காரு. பரவாயில்லையா, என் மொவள ஏசி கார்ல புடிச்சு அனுப்பியிருக்காரு.
பஞ்சுபாட்டி, இப்ப ஒரு பிரச்சனையும் இல்லையா உங்களுக்கு?
சரி, இதை தெரிஞ்சுக்கிட்டது தான் நான் வந்தேன் பாத்துக்க.
சரி போங்க, போஸ்டர் அடிச்சு எல்லாரும் வீட்லயும் ஓட்டுங்க.
செல்ல தைக்கு மருமகளுக்கு திமிரு கொஞ்சம் அதிகம் தான். போஸ்டர் அடிச்சு ஒட்டணுமாம்ல, நான் என்ன டெய்லி போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டா இருக்கேன்? வேற எனக்கு வேலை ஜோலி இல்ல, நேரம் எப்படி போவோம்? இப்படி ரெண்டு மூணு வீட்டு கதையை விட்டாதானே நேரம் போவோம். அதான் நேர போக்குல அப்படி கதையை விடுவேன். ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஒவ்வொரு கதையா. ஏ பஞ்சவர்ணக்கா, நான் சொல்லு செல்ல தாயி, ஏன் தலை ஒரு மாதிரி வெட்டிக்கிட்டு போகுது? செல்ல தாயி போயிட்டு வரேன், போற வரேன். என்ன
பஞ்சபாட்டி, போஸ்டர் ஒட்டதுக்கு பச வேணுமா?
பசெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அது அந்த காலம். இப்போ நான் வாட்ஸ்அப் வச்சிருக்கேன், அதுல எல்லாத்தையும் பரப்பிடுவேன்.
அட பாவி மக்கா, கிளவி என்ன Trending ஆ இருக்கு. வாட்ஸ்அப்லயே அவ்வளவு விஷயத்தையும் அனுப்பிரும் போல இருக்க.
இக்க பாத்தியா, உன் மாமியாக்காரி பெரிய போன் வாங்கி வச்சிருக்கல்ல, அதான் வாட்ஸ்அப் அது இதுன்னு பூந்து விளையாடுதா.
ஆமாடி, அதுல எனக்கு கூட எதை எப்படி அனுப்பணும்னு தெரியாது. போன் மட்டும் தான் போடேன் பத்துக்கா. நான் மத்தபடி சும்மா தான் வச்சிருப்பேன். என் மாமியாரிய பத்தியாடி, அவ எப்படி ஆளு பத்தியா, எல்லாத்தையும் பூந்து மாத்தி அடிச்சு மாத்திருவா. மருமோள மருமோள,
சொல்லுங்க தே, இங்கதான் நிக்கேன்.
வேற ஒண்ணு இல்ல மருமோள, அம்மாவா ஏசி கார்ல வந்து இறங்கியிருக்கா. ஊர் கண்ணே பட்டிருக்கும். இந்த போது பத்த கிழவி, இந்த ஒரு கிழவி கண்ணு மட்டும் போதும், கொல்லி கண்ணு தீ பிடிக்க வச்சிரும்.
உங்க அம்மாவா ஏசி கார்ல வந்து இறங்குனா.
ஆமா மருமோள, என் முக வந்து இறங்கணும்னு கண்ணு பட்டிருக்கும் பத்தியா, அந்த கண்ணெல்லாம் காணாம ஆக்கணும்னா அவளுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள ஏத்தணும்.
என்ன நாத்து, ஆரத்தி எடுத்துருவோமா?
ஆமா மக்களே, ஆரத்தி எடுக்கணும். எடுத்துட்டு வரட்டா?
ஆரத்தியை நினைச்சாலே வயித்த கலக்குது. ஏற்கனவே என் மாமியாக்காரி வந்த உடனே ஆரத்தி எடுக்க மாதிரி எடுத்தா, அந்தால வாரியல் கொண்டு அடிச்சு வடக்கு நீக்கி பத்துனா. அதே மாதிரி எங்க அம்மையும் பத்தி விட்டுறக்கூடாது. பேசாம ஆரத்தி வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டி வேண்டாம்னு சொல்லிட வேண்டியதா.
எடி என்னத்துக்கு யோசிச்சுட்டு கிடக்க? ஆரத்தியை கொண்டு வரட்டுமா?
ஏம்மா ஆரத்தில ஒண்ணு வேண்டாம், சும்மா வீட்டுக்குள்ள போவோம் வா.
மருமோள, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பத்துக்க.
போக போக தெரியும்.
என்னது மருமோள போக போக தெரியும்?
அதான் பாட்டு படிச்சிட்டோம்ல தே, போக போக தான் தெரியும். தெருல நின்று எல்லா கதையும் பேசி முடிச்சிட முடியாது. வீட்டுக்குள்ள போங்க போங்க தே. தெருவுல இருந்து பேசணும்னு வச்சுக்கோங்க, நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. ஓடுங்க வீட்டுக்குள்ள. நம்ம கதை நமக்குள்ள.
அது சரிதான் மருமோள, வீட்டுக்கு கதையை வெளியே நின்னு பேசக்கூடாது நீ சொல்லு சரிதான். வீட்டுக்குள்ள போமா? என் தங்கமே, என் தங்க மயிலு ரசத்தி வா, வீட்டுக்குள்ள போ.
அம்மைக்கும் அவளுக்கும் போக போக புரிய வச்சிருந்தேன்.
எடி எடி
என்ன கூட்டணி போட்டு நிக்கிய? இன்னும் பாத்துட்டு நிக்கியா? போகலையா வீட்டுக்கு?
ஆமா, என் மாமியாருக்கு கொடுத்த பத்திய டோஸ் சூப்பர் டி.
மூணு பேர் வாங்குங்க, அங்கேயே நின்னு பேசிட்டு இருக்கியா?
சின்ன போயிட்டு வரோம், வீட்டுல வேலை கிடக்கு, புறவு சந்திப்போம்.
பாய், போயிட்டு வாங்க.
சங்கத்தை கலைப்போம், சாயந்தரம் கூடுவோன்னு. எங்க அக்கா வேற சாப்பிட வச்சுட்டு வந்தேன், தூங்கிட்டு இருப்பா.
ஆமாக்கா, போய் காப்பி கீப்பி போட்டு கொடுப்பா. எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஏக்கா ஒன்னே ஒண்ணு கேப்பேன், கோவப்பட மாட்டியா?
எடி நான் என்னைக்கு டி கோவப்பட்டேன்?
கோவம் வர மாதிரி பேசினா கோவப்படதான் செய்வேன். சொல்லு. ஏக்கா வேற ஒண்ணு இல்லக்கா, இங்கே நின்று வாய் பார்த்துட்டுனா சோத்தை மட்டும் தான் வீட்டுல வடிச்சு வச்சிருக்கேன். குழம்பு கூட்டு ஒன்றும் பார்க்கலக்கா. போன உடனே என் மாப்பிள்ளைக்காரரு பயிர் பசியோட இருப்பாரு. என்ன பார்த்தோன்னே கல்லு கட்டி செங்கல் ஏதாவது கையில கிடச்சி மண்டை வகல தூட்டி எறிவாரு, மண்டை பியாந்துரும். ஏக்கா அதனால தாங்க கேக்கேன், ஏதாவது குழம்பு கூட்டு இருந்தா கொஞ்சோண்டு தாக்கா, அப்படியே புற சொல்லிட்டு சாடி கொண்டுட்டு.
அதானே பார்த்தேன், நீ ஆதாயம் இல்லாம ஆத்தோட போக மாட்டியே.
ஏக்கா நீ வச்ச குழம்புனா என் மாப்பிள்ளை மூச்சு விடாம 3 தட்டு சோறு தும்பாருக்கா. கொஞ்சோண்டு குழம்பு கொஞ்சம் கூடுதல் கொஞ்சம் தாயனாக்கா.
உனக்கு நான் எப்ப குழம்பு தரேன்னு சொன்னேன்?
உனக்கு கொஞ்சம் நான் போது இறங்கிரும் மனசு, இழகுன மனசு. அதுவும் இல்லாம உன் குழம்புக்கு ஏகப்பட்ட தீவிர ரசிகைகள் நிறைய பேர் நம்ம தெருவில் இருக்கோம்க்கா. அதுல நானும் ஒருத்தி. கொஞ்சோண்டு தந்தா அன்னைக்கு என் பாடு கழிஞ்சிரும். ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா, கோவப்படாத.
ஏக்கா கொஞ்சோண்டு கூடு, இல்லனா உன்னை முன்னையும் விட மாட்டா பின்னையும் விட மாட்டா. சரி வாட்டி கொஞ்சோண்டு குழம்பு தரேன். எடி குழம்பு கூட்டுதெல்லாம் வாங்கிட்டு போறது சரிதான், பாத்திரத்தை கூட்டு தந்துடணும், கொண்டு போடுவேன் பாத்துக்கா.
போக்கா, எல்லாம் நம்ம வீட்டு பாத்திரம் தானே. சரி உங்க வீட்டுல கிடந்தானே என் வீட்டுல கிடந்தானே போ.
எமகாவதிக்கம்மா, ஒரு வீட்ல குழம்பு வாங்குறதோட சரிதான், அந்த பாத்திரத்தை திருப்பி கொடுக்கணுங்கிற நினைப்பே கிடையாது இவளுக்குலாம்.
என் மக்கா, உன் மாமியாக்காரி அங்க காஷ்மீர்ல இருந்து வரும்போது ஒரு 10-15 கிலோ அந்த காஷ்மீர் ஆப்பிள வாங்கிட்டு வர சொல்ல, தின்னன்னு வச்சுக்க அப்படியே காஷ்மீர் ஆப்பிள் மாதிரி நீ சொல்லி சொல்லி சொல்லிப்ப.
அண்ணி
இப்ப எதுக்கு அண்ணி வெண்ணீங்க?
நம்மைய பத்தியலா, என் மாமியார் வரும்போது காஷ்மீர் ஆப்பிள் வாங்கிட்டு வரணுமா?
தைரியம் உள்ளவனா சொல்ல வேண்டியதுனடி, என் மாமியாக்காரி கன்னியாகுமரி பார்டரே தாண்டலன்னு.
மருமல உனக்கு எப்பவும் விளையாட்டு தான். அவ மாமியாக்காரி காஷ்மீர்ல இருந்து ஆப்பிள் வாங்கிட்டு வரும்போது உனக்கு 2-3 கிலோ தாரேன், நீனு தின்னு நல்ல ஜம்முன்னு இரி.
நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? அவ மாமியாக்காரி கன்னியாகுமரி பார்டரே தாண்டலன்னு.
என்ன மருமோளா சொல்லுத?
வாயை பொழந்துன்னு நிக்கல உங்க மோவா பின்னாடி உட்கார்ந்துருக்க பாருங்க, அவட்ட கேளுங்க. எல்லா விவரத்தையும் அக்கு வேற ஆணி வேற எடுத்து வைப்பா.
என்னடி வாய பொளந்துட்டே இருக்க? என்னடி என்ன விஷயம் சொல்லு. உங்க அண்ணி என்னென்னமோ சொல்லுதா. உன் மாமியாக்காரி கன்னியாகுமரி பார்டரே தாண்டலையா?
சோத்துக்கு செத்தவா வாயை திறந்துட்டே தான் இருக்காள தவிர வாயிலிருந்து வார்த்தை வருதா? அத்து வாய் கிளிய கிளிய பேசுவ, வாயில என்ன வடையா வச்சிருக்க சொல்லு. வாயை திறந்துதானே வச்சிருக்க, வாயில இருந்து வார்த்தையே காணல சொல்லு. உங்க அம்மகாரிட்ட சொல்லு.
படுபாவி, ஏதோ பிரச்சனையாட்டி. என் மனசு பக்கு பக்கு நடிக்க ஒரு பக்கம், வயிறு வேற கலக்குது, காலு ரெண்டு கிடுகிடுன்னு ஆடுது. சொல்லுடி, உண்மையா சொல்லு. உன் மாமியாக்காரி எங்க போயிருக்கா? எங்கேயும் ஊரை சுத்தி பாக்கிறதுல போயிருக்கா?
இல்லம்மா, அவ ஊரையும் சுத்தி பார்க்க போல, உலகையும் சுத்தி பார்க்க போல.
அப்போ கள்ளத்துக்கு மட்டும் கொண்டு போட்டியா உன் மாமியாக்காரிய?
அட பாவி மக்கா, எங்க நாத்துவுக்கு சும்மானாலே போதுமே, இதுல என் மாமியாக்காரி ஐடியா வேற கொடுக்காளா? என் மாமியாக்காரி போட்டாலே ஒரு போடு. இன்னைக்குதான் கரெக்டா போட்டிருக்கா மொவளுக்கு. போட்ட போடல கண்ணு ஒண்ணு ஃபீஸ் அடிச்சுட்டு போயிட்டு வசமா சிக்கிட்டு பம்பரை கிட்டு மண்டை.
மருமோள திரும்பி இருந்து அங்க கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சுட்டே இருக்க.
சு இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா சாமி. ஒரே கொசுத்தே, அதான் விரட்டிட்டு இருந்தேன். அது உன் கண்ணுல என்ன காயம்? யார் அடிச்சா? யார் உன கண்ணை பேத்த எடுத்தா?
அண்ணி உங்களுக்கு தெரியாதாக்கோ?
தெரியாது நாத்து, அந்த நேரத்துல நான் கொசுல விரட்டிட்டு இருந்தேன்.
போதும் அண்ணி, உங்க நடிப்பு போதும், எல்லாம் எனக்கு தெரியும்.
என் வீட்டு குத்து விளக்கு இப்படி சாஞ்சு கிடந்தா சரி வருமா? எந்திரி
மருமோள அவளை தூக்காத.
எத்தே, அடிபட்டு கிடக்கா, அவளை நான் தூக்காம யார் தூக்குவா சொல்லுங்க.
மருமோள அவ உண்மையை சொல்ல வரைக்கும் அவகிட்ட நீ பேசாத. நான் கடும் கோபத்துல இருக்கேன், அவ உண்மையை சொல்ல மாட்டேக்கா.
ஆத்து வீணா அடி வாங்கி சாவாத. ஒருத்த அடியிலே உன் கண்ணு பேந்து போச்சு. அடுத்தடுத்து அடி விழுந்துன்னு வச்சுக்கியேன், நீ அவ்வளவுதான் செத்த. உங்க அம்மா நிக்க ஸ்டைல பாத்தியா? மாப்பிள்ளை வீட்டுல என்ன நடந்துங்கிறத அக்கு வேற ஆணி வேற புட்டு புட்டு வச்சிரு. இல்ல உங்க அம்மா கோவத்துக்கு ஆளாகாத, எனக்கு தெரியாது, நான் எஸ்கேப் ஆயிருவேன். அப்புறம் நீ தான் அடி வாங்கி சாவுவ. நான் என்ன முடிவு எடுத்திருக்க? அடி வாங்க போறியா இல்ல உண்மையை சொல்ல போறியா?
உண்மையை சொல்லிருந்தா அண்ணி.
என் செல்லமே, இப்பதான் நீ வழிக்கு வந்த. நீ உண்மையை சொல்லிட்டேன்னு வச்சுக்கேன், உங்க அம்மா உன்னை அப்படியே வச்சு கொஞ்சுவா. சொல்லிருமா சொல்லி ரசாத்தி. கொஞ்சம் கோவத்தை குறைங்க, உங்க மோவா உண்மையை சொல்ல போறாளாம்.
அம்மா, நீ நினைக்க மாதிரி என் கன்னியாகுமரி டு காஷ்மீர் டூருக்கு போல.
என்ன எங்கிட்டி போயிருக்கா?
தே, நாத்து அடிச்சிடாதீங்க.
என் மாமியாக்காரி வீட்ல தான்மா கிடக்கா.
மருமோள கைய விடு.
அதுக்கு தே அடிச்சு கொன்னுறாதீங்க தே, நாத்து பாவம் தே, சொல்லிட்டு தே, உண்மையை சொன்ன பிறகு அடிக்க.
அதுக்கு இல்ல மருமோள, அவ மாமியை வீட்டுல தான் கிடக்கான்னு சொல்லுதா. அப்ப நான் சாக்காகணும்ல, அப்ப வாய ஆணு பழந்துக்கிட்டு கைய வைக்கணும்ல, கைய விடு. மாப்பிள்ளை கிட்டி போயிருக்கான்.
அவரு ஹைதராபாத்துக்கும் போல, ஒண்ணுக்கும் போல, அவரு வீட்ல தான்மா இருக்காரு.
தே, உங்க மருமகன் ஹைதராபாத் போலையாம்ல, இப்ப வாயை பிளக்க வேண்டியதுதானே, கையை விடுதேன்.
சும்மா சும்மா வாயை பழந்தா அசிங்கமா இருக்கு மருமோள. விடு மருமோள, எதுக்கு எடுத்தாலும் எப்படி சாக்காக? இதெல்லாம் சகஜம் தான், விட்டு தொலை.
ஓகே நாத்து கண்டினியூ.
எம்மா, என் மாமியாக்காரி வீட்ல நடையில காலை தான் எடுத்து வைக்கேன், வாரியில கையில எடுத்து வச்சுட்டு காலை எடுத்து வச்ச உன் காலை ஒடிச்சு போடுவேன். உங்க அம்மா வீட்டுக்கு போ, அங்கே இரு, இங்க எதுக்கு வார? அங்க போய் உடம்ப தேத்தணும்னு போனேல்ல, ஒரேடியா ஒளிஞ்சு போ, அப்படி இப்படி நிலையா நிக்காமா.
ஏடி அப்படி ஏடி சொன்னா உன் மாமியாக்காரி?
ஆமாம்மா.
நீ அவளை சும்மையா விட்டுட்டு வந்த?
நான் மட்டும் சும்மா விடுவேனாம்மா? நான் யாரு? செல்ல தாய்க்கு மொவா.
ஏ செல்ல தைக்கு மாவா, உண்மையை சொல்ல போறா.
இனி என் மாமியார் வீட்டு நடவாசல நான் மிதிக்க மாட்டேன்னு சபதம் போட்டுட்டு வந்துட்டேன்.
அப்பா! மருமோள, அந்த பஞ்சவர்ண கிழவிக்கு சவுண்ட் மாதிரி இருந்துச்சு.
கொசு தே கொசு, கையாலே நசுக்கிட்டேன். அங்க கடிச்சு இங்க கடிச்சு ஒவ்வொருத்தரையா கடிச்சு ஊர் முழுக்க கடிச்சு டெங்கு காய்ச்சல உருவாக்கிறோம். அதான் பார்த்தேன், ஒரே நசுக்கு செத்துச்சு.
அப்பா!
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
மருமோள விடு, அவளை அடிச்சு கொல்லட்டு, விடு விடு.
அது கையில கடிச்சு நீ செத்த. உங்க அம்மா இருக்க கோபத்துல நான் அடிச்சு கொண்டு போட ஓடிரு.
அண்ணி, நான் ஒண்ணு குறைஞ்சாலும் இல்ல, நான் செல்ல தாய்க்கு மொவதான். எங்க அம்மைக்கு இவ்வளவு கெத்து இருக்கும்போது எனக்கு இருக்க கூடாதா? விடுங்க அண்ணி, என்ன அடிக்கிட்டு பாப்போம் இன்னைக்கு.
மருமோள விடு மருமோள, இன்னைக்கு அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துறதே. அவ எவ்வளவு என்கிட்ட திமிர் பேசுதா, இதே மாதிரி தான் அவன் மாமியாக்காரிட்டையும் திமிர் பேசியிருப்பா. அதான் அவ வாரில எடுத்து அடிச்சு நொறுக்கியிருக்கா.
தே மாமியாரி அடிக்கலாம் இல்ல தே, அவ சொல்லியிருக்கா உடனே இவ கோபத்துல சபதம் போட்டுட்டு வந்திருக்கா. சரி விடுங்க தே, நாத்து வந்தாச்சுல, வேற என்ன செய்ய முடியும்? ஏதாவது ஒண்ணு பேசி எடுத்து அனுப்புவோம்.
அண்ணி, அப்படி நினைச்சிட்டு இருக்கேல நான் போவேன்னு. சபதத்தை ஏத்திருக்கேன், சபதத்தை நிறைவேத்தாம நான் விட மாட்டேன்.
அடியே வாரிய கொண்ட சபதம் எடுக்கலாம் சபதம். என் மருமக மட்டும் இப்ப கையை விட்டுட்டு உன்னை பின்னி பேடல் எடுத்து விடுதே.
விடுங்க அண்ணி, விடுங்க. அதையும் தான் பாத்துருப்போம் இன்னைக்கு, ரெண்டு லோடு பாத்துருவோம்.
கடவுளே, அம்மைக்கு மவளுக்கு இடையில நான் படுத பாடு நாய் படாத பாடு.
மருமோள விடு மருமோள.
கையெடுத்தாச்சு, போங்க அடிக்க போங்க.
அடி வா, அடி வா.
தே உங்க மொபைலே சொல்லியாச்சு, போடுங்க ரெண்டு பலார் பலார்னு ஒரே ஓட்டமா ஓடிடுவா மாப்பிள்ளை வீட்டுக்கு. அதானே கேட்டேன், சீனை போடலையேன்னு நினைச்சேன். சீனை போட்டாச்சா?
இல்ல மருமோள, என் பாசமில்ல போவா. அவளை அடிக்க எனக்கு மனசு வரல மருமோள, அடிக்க மனசு வரல. இப்ப என்ன செய்யணும் எனக்கே தெரியலையே மருமோள. பக்கத்துல வா மருமோள.
இதுக்கு உங்க சொத்தை எதுவும் என் பேர்ல எழுதி வைக்க போறீங்களா?
இல்ல மருமோள, பக்கத்துல வாய.
வந்தாச்சு சொல்லுங்க.
மருமோள, என் மவளை எப்படியாவது மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும் மருமோள.
அது நடக்கணும். அப்பதான் என் மனசு நிம்மதியாவும் பாத்துக்க.
அவ சபதம் சக்கரை பொங்கல் அப்படி இப்படின்னு எனத்தெல்லாமோ வாய்க்கு வந்தபடி பேசுதா.
தே, அவ சபதத்தை அங்க விட்டுட்டு வந்திருக்கா, இங்க வந்து சர்க்கரை பொங்கல் திங்க வந்திருக்கா. வேற எதுக்கு வந்திருக்கா?
ஆமா மருமோள, நீ சொல்றது சரிதான். இங்க வந்து சர்க்கரை பொங்கல் திங்கிறது காட்டி அங்க சபதத்தை போட்டுட்டு வந்திருக்கா. அது எனக்கும் தெரியும் மருமோள, எனக்கு தெரியும். அவளை பெத்தவல்லனா அவளை பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கும் தின்னி முட்டை.
எங்க அம்மா அன்னைக்கு காதுல என்னத்தை கடிக்கா? சரி என்னவோ நம்மள அடிக்காம இருந்தா சரிதான்.
சீக்கிரம் சொல்லுங்க, எவ்வளவு நேரம் குனிஞ்சு கிடக்கா, குறுக்கு வலிக்கு.
என் செல்ல மருமோள, என் தங்க மருமோள.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
மருமோள இந்த பாரு, எப்படியாவது என் மவளை அவ மாப்பிள்ளை வீட்டுக்கு போறேன் அவ வாயால சொல்ல வைக்கணும்.
அவ என்ன கச்சக்காரனா வச்சாலும் போக மாட்டேங்களே. போன மச்சான் திரும்பி வந்த கதையெல்லாம் வந்திருக்கா.
மருமோள, உன் மண்டையில தான் ஏகப்பட்ட ஐடியா உதிக்கும்ல, ஏதாவது ஒரு ஐடியாவை போட்டு என் மவளை பேக்கு தோக்கு மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் தூக்கிட்டு பொறக்கிட்டு ஓடணும். அவ மாப்பிள்ளை வீட்டுக்கு எம்மா நான் போறேன், எண்ணி நான் ஓடுதே என் மாப்பிள்ளை வீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஓடணும். அப்படி செய்யணும் மருமோள, ஏதாவது ஒண்ணு செய் மருமோள. மருமோள, நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ வாயை மூடிட்டு இருக்க.
இந்த மாமியாரோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியது இந்த மருமகளோட கடமை.